AIR SHOW ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு AIR SHOW ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மரினால ஏர் ஷோ நடந்து முடிஞ்சிருக்கு. ஏர் ஷோ தமிழ்நாட்டு புதுசான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி மூணுல ஏர் ஷோ நடந்திருக்கு இதே மரினால. இப்போ உள்ள ஏர் ஷோக்கும் அப்போ உள்ள ஏர் ஷோக்கும் என்ன வித்தியாசம் நம்ம பார்த்தோம்னா, இப்போ உள்ள ஏர் ஷோல எழுபத்தி ரெண்டு ஏர்கிராஃப்ட் பயன்படுத்திருக்காங்க, அப்போ உள்ளதுல ஐம்பது ஏர்கிராஃப்ட் பயன்படுத்திருக்காங்க. இதுல நம்ம மிகச் சிறப்பா பார்க்கப்பட்ட விஷயம் என்னன்னா, தஞ்சையிலிருந்து ஒரு ரஃபேல் விமானம் வெறும் முப்பது நிமிஷத்துல இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கு. அது மிகச் சிறப்பான ஒன்று. இரண்டாம் உலக போர்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு விமானம் டெக்கட்ரான், அது இந்த நிகழ்வுல பங்கேற்றது மிகச் சிறப்பான ஒன்று. ஐஏஎஃப் ஆபீசர் மற்றும் அந்த டீமுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுதான் ஆகணும். மிக சிறப்பான நிகழ்வா இருந்துச்சு நேற்று நடைபெற்றது. பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்தாங்க. அதுவும் மிகச் சிறப்பானது. சொல்ல போனா லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இந்த நிகழ்வு நேற்றுக்கு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இருந்தாலும் இதுல உள்ள சிறப்புகளை பத்தி நம்ம பேசுற மாதிரி குறைகளையும் பேசிதான் ஆகணும். மக்கள்கிட்ட கேட்டப்ப அவங்க அவதிக்குள்ளான முதல் விஷயம் என்னன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி. எல்லாம் இந்த ஷோ பார்க்க வந்துட்டு ஷோ பார்த்து முடிச்சுட்டு யாராலையும் போக முடியல வீட்டுக்கு. பல கிலோமீட்டர் முன்னாடியே பைக் கார் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி ஒழுங்கா இல்ல, சிறப்பு ரயில் எதுவுமே இல்லை, வர ட்ரெயின் எல்லாமே கூட்டம் கூட்டமா ஃபில் ஆகி ஃபில் ஆகி வருது. அதனால மக்கள் வந்து ரொம்ப அவதிக்குள்ளானாங்க. ரெண்டாவது விஷயம் குடிநீர் வசதி. குடிநீர் வசதி இல்லாதனால மக்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க. சாலையோரங்கள்ல நிறைய பேர் வந்து படுத்துட்டாங்க. சொல்ல போனா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அங்கங்க குடத்துல வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன தண்ணின்னு கூட தெரியல. ஆனா முப்பது ரூபா நாற்பது ரூபா ஒரு கேனை ஃபில் பண்றதுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நூறு பேருக்கு மேல டீஹைட்ரேட் ஆயிட்டாங்க. அதுல நூறு பேர் டீஹைட்ரேட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க. ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. கார்த்திகேயன், ஜான், மணி, ஸ்ரீனிவாசன், தினேஷ்குமார் இவங்க அஞ்சு பேரும் உயிரிழந்திருக்காங்க. அதுல ஒரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, நானும் அந்த ஈவெண்ட்டுக்கு போயிருந்தேன். அப்ப அந்த ட்ரிபிள் கேணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி பக்கம் உள்ள மக்கள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. பீச்சில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு வித்தாங்க குடுக்கற அந்த குடத்து தண்ணி குடுக்கறதுக்கு. ஆனா அங்க ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி புறத்துல இருந்த மக்கள் வந்து குடம் குடமா வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க. நானும் வாங்கி குடிச்சேன். நிறைய பேர் ரொம்ப ஃப்ரீயா கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஸ்டே.